Hi friends, welcome to Sparks Academy. So T N P S C Combined Engineering Services Exam ஜனவரி ஆறாம் தேதி மற்றும் ஏழாம் தேதி நடந்துச்சு. ஸோ அதுக்கான answer keys, tentative answer keys வந்து நம்ம அகாடமி சார்பாக வெளியிட்டிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அதுக்கான cutoff என்ன வரும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி சிவில்கானது போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து மெக்கானிக்கலுக்கான cutoff என்ன இருக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. ஸோ இப்போ வந்து mechanical பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து பேப்பர் ஒன் பேப்பர் ஒன்னில் வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும், ஓகேவா? அண்ட் ஜிஎஸ் செகண்ட் பேப்பரில் வந்து ஜிஎஸ் வந்து ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ். தமிழ் எலிஜிபிலிட்டியில் இருக்கக்கூடிய ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால இந்த முந்நூறு கொஸ்டின்ஸில் நீங்கள் என்ன ஆன்சர் பண்ணிருக்கீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு that is four fifty மார்க்ஸுக்கு நீங்கள் என்ன மார்க் எடுத்துருக்கீங்களோ அதை வச்சு தான் நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு போகிறீங்களா இல்லையா அப்படின்றது முடிவாகும், ஓகேங்களா? அப்போது இதுக்கு நீங்கள் வந்து மெக்கானிக்கலில் அல்லது ஜிஎஸ்ல என்ன மார்க் எடுத்தால் சேஃப் ஸ்கோர் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் cutoff என்ன இருந்துச்சு அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதை பார்த்தோன்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஓகேவா? So previous year last year வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அதுக்கான Exam நடந்து ரிசல்ட் போட்டிருந்தாங்க, ஓகேங்களா? அந்த அடிப்படையில் என்ன மார்க் எடுத்திருந்தா அவங்கெல்லாம் வந்து இன்டர்வியூக்கு செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ பிசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு three twenty mark, minimum three twenty mark எடுத்தவங்க வந்து இன்டர்வியூக்கு போயிருக்காங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பிசிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் மார்க் எடுத்தவங்க வந்து இன்டர்வியூக்கு போயிருக்காங்க. அண்ட் எம்பிசியில் வந்து three nought four point five mark எடுத்தவங்க இன்டர்வியூக்கு போயிருக்காங்க. அண்ட் எஸ்சியில் வந்து டூ எயிட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்த வரைக்கும் அவங்க வந்து இன்டர்வியூக்கு போயிருக்காங்க. பட் இதை விட கம்மியான மார்க் எடுத்தவங்களும் ஒவ்வொரு கேட்டகரிலையும் இன்டர்வியூக்கு போயிருக்காங்க. பட் அவங்களாம் யார் அப்படின்னு பார்க்குறப்ப பிஎஸ்டிஎம் ஆர் ஃபீமேல் கேண்டிடேட்ஸாக இருக்காங்க, ஓகேங்களா? அதை வந்து நம்ம ஒரு பெஞ்ச் மார்க்காக நம்ம செட் பண்ண முடியாது. ஸோ அதனால நம்ம மேல் கேண்டிடேட்ஸ் ஜென்ரல் அது மட்டும் தான் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இந்த ப்ரீவியஸ் இயர் cutoff நம்ம வந்து எடுத்திருக்கோம், ஓகேங்களா? ஏன்னா அந்த ஃபீமேல் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை பிஎஸ்டிஎம்லாம் ரொம்ப உங்களுக்கு வேரி ஆகும். அதை வந்து அதை வச்சு நம்ம வந்து சேஃப் ஸ்கோரை வந்து நம்ம நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்ப பிசிக்கு த்ரீ டுவெண்ட்டி மார்க்ஸு, பிசிஎம்க்கு த்ரீ டுவெண்ட்டி ஃபோர். இப்போ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா பிசி பிசிஎம்க்கு three twenty four, that means பிசியை விட வந்து அதிகமாக போகாது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஓகேங்களா? பட் லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம்க்கு ஒரு வேகன்சி தான் அப்படின்ற பட்சத்தில் அந்த ஒருத்தவங்க அதிக மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அதனால நல்லா த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் மார்க், ஓகேங்களா? இது வந்து பிசி விட அதிகமாக போச்சு, ஓகேவா? இந்த முறை வந்து அதே மாதிரி இருக்கலாம், பட் அல்ல அதை விட கம்மியாக கூட இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன வரும் அப்படின்றத பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா three nought four point five, ஓகேங்களா? எஸ்சிக்கு வந்து டூ எயிட்டி ஃபைவ். இதுதான் last year cut off, okay. இந்த இயர் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இந்த இயர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஷின் பேப்பர் லெவல் வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு பார்க்குறப்ப mechanical வந்து ஒரு மாடரேட்லேருந்து டஃப், ஓகேங்களா? அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருந்துச்சு, ஓகேவா? ஸோ அதனால லாஸ்ட் இயர் என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தீங்களோ அதை விட ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கம்மியாக ஆன்சர் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதே போல் ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்றது வந்து டஃப், கம்பேரிட்டிவ்லி லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் கொஞ்சம் டஃப்பாகவே தான் இருந்துச்சு. ஸோ அதனால அதுலேயும் ஒரு சில மார்க்ஸ் வந்து உங்களுக்கு கம்மியாக உங்களால் ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால cutoff அப்படின்றது கொஞ்சம் வந்து உங்களுக்கு லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறையலாம் அப்படின்றது. அதே போல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப வேகன்சிஸ் வேகன்சிஸ் பொறுத்தளவுக்கு லாஸ்ட் இயர் வந்து பதினெட்டு வேகன்சி. ஓகேவா? லாஸ்ட் இயர் வேகன்சி வந்து பதினெட்டு வேகன்சி தான். அப்போ இந்த முறை எவ்வளோ இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி வேகன்சிஸ் இருக்குது. ஓகேவா? இந்த முறை ஃபார்ட்டி வேகன்சிஸ் வந்து வந்திருக்கு. ஓகேவா? ஸோ அதனால இந்த முறை வந்து cutoff வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால வந்து இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அண்ட் பார்ப்போம். ஸோ என்ன மார்க் எடுத்திருந்தேன்னா அது குட் ஸ்கோர் வரும் அப்படின்னு பார்க்குறப்ப மெக்கானிக்கலை பொறுத்தளவுக்கு mechanical பேப்பர் அதில் வந்து நீங்கள் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸுக்கு ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு இல்லை அதுக்கு மேலே எடுத்திருந்தீங்க அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு குட் ஸ்கோர். அதேமாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸில் செவன்ட்டி கொஸ்டின்ஸ் ரைட்டாக இருந்தீங்கன்னா நல்ல குட் ஸ்கோர். ஓகேங்களா? ஒருவேளை mechanical இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸில் கொஞ்சம் குறைஞ்சா கூட it's okay. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி பார்க்குறப்போ ஒரு டூ ஹண்ட்ரட்க்கு மேலே two ten mark two ten questions நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா three out of three hundred questions அது வந்து வந்து உங்களுக்கு குட் ஸ்கோர். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து EXPECTED CUTOFF இந்த இயர் என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப இதை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா பிசிக்கு வந்து அரௌண்ட் ஒரு த்ரீ டென். ஓகேங்களா? லாஸ்ட் இயரோட கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். அண்ட் பிசிஎம்க்கு வந்து த்ரீ not five வந்து கட் ஆஃபாக வர வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதுக்கடுத்து எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ் வந்து கட் ஆஃபாக வரலாம். அண்ட் எஸ்சிக்கு வந்து டூ எயிட்டி வந்து கட் ஆஃபாக வர வாய்ப்பு இருக்குது. அண்ட் எஸ்டிக்கு வந்து டூ சிக்ஸ்டி வந்து கட் ஆஃபாக வர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதுதான் EXPECTED CUTOFF. Okay, இது பேஸ்ட் ஆன் நம்ம வந்து இப்போது ஸ்டூடெண்ட்ஸ்டேருந்து ரிசீவ் பண்ண அந்த டேட்டா வச்சு தான் நம்ம போட்டிருக்கோம். அந்த டேட்டான்றது கொஞ்சம் கம்மியான டேட்டா தான். ஸோ அதனால இதுலேருந்து உங்களுக்கு வந்து வேரியேஷன்ஸ் இருக்கலாம். ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபைவ் உங்களுக்கு வந்து மார்க்ஸ் வந்து இந்த cutoff வேரியேஷன் இருக்கலாம். பட் இந்த மார்க்ஸ் எடுத்திருந்தீங்க இல்லை இதுக்கு மேலே நல்ல மார்க் எடுத்துறீங்க அப்படின்னா safe score. Safe score means உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி ப்ளஸ் எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து சேஃப் ஸ்கோர். ஓகேங்களா? ஸோ அதனால த்ரீ டுவெண்ட்டி ப்ளஸ் வந்து அவுட் ஆஃப் ஃபோர் ஃபிஃப்டி எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதனால அந்த மாதிரி அதுக்கு நல்ல ஹையர் ஸ்கோர் மார்க் எடுத்துறவங்களுக்கு Sparks Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் நம்ம அகாடமி சார்பாக நம்ம வந்து அப்கமிங் எக்ஸாம்ஸ்க்கு வந்து நம்ம வந்து கோச்சிங்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம வந்து S S C J E, T N P S C motor vehicle inspector இதுக்கான கோர்சஸ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். எஸ்எஸ்சி ஜேஇ Exam வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி டுவெண்ட்டி நைன்த் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது.
Exam வந்து ஜூன் நாலு அஞ்சு ஆறில் நடக்க போகுது. ஓகேங்களா? எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா கரெக்டாக இன்னும் வந்து நமக்கு ஒரு அஞ்சு மாதம் கிட்ட நாலரை மாதத்துக்கு மேலே இருக்குது. ஓகேங்களா? இந்த நாலரை மாதத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா எஸ்எஸ்சி ஜேஇ எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஸோ உங்கள் எஸ்எஸ்சி ஜேஇ பொறுத்தளவுக்கு உங்களுக்கு Reasoning இருக்கும், ஜிஎஸ் இருக்கும், அப்புறம் டெக்னிக்கல் இருக்கும், இவ்வளோதான். ஓகேங்களா? அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா TNPSC அளவுக்கு அதிகமான சப்ஜெக்ட்ஸ் இருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? So for example heat transfer இந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் வந்து மெக்கானிக்கலை பொறுத்தளவுக்கு வந்து உங்களுக்கு அதே போல் ஓஆர், இண்டஸ்ட்ரியல் Engineering, ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு எஸ்எஸ்சியில் இருக்காது. ஓகேங்களா? அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு சிலபஸ் கம்மி தான். அதனால இந்த Exam வந்து நான் நீங்கள் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்க முடியும், ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ எஸ்எஸ்சியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கரெக்டாக Exam நோட்டிஃபிகேஷன் டேட் என்னைக்கு சொல்லியிருக்காங்களோ அன்னைக்கு ரிலீஸ் ஆகும். அதே மாதிரி Exam என்னைக்கு சொல்லியிருக்காங்களோ அன்னைக்கு வந்து நடக்கும். ஓகேங்களா? அதனால அதை பற்றி நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு இப்போவே நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே போல் TNPSC லேயும் வந்து combined engineering subordinate services exams வந்து நோட்டிஃபிகேஷன் ஏப்ரலில் வரும்னு சொல்லியிருக்காங்க. Exam வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மோஸ்ட் ப்ராப்ளி அதே டைமில் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால அதில் அதில் அது அந்த அந்த எக்ஸாமில் வரக்கூடிய vacancies, for example motor vehicle inspector, அப்புறம் வந்து டெக்னீஷியன்ஸ் இன் ஆவின், ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் வந்து இருக்குது நிறையாவே. ஸோ மெக்கானிக்கலுக்கு அது வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அது அவங்கெல்லாம் வந்து இந்த எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதே போல் குரூப் ஃபோர் ஜனவரி மாதம் இந்த மாதமே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுக்கான Exam வந்து ஜூன் மாதம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் எந்த இதில் நல்லா ஃபோக்கஸ்டாக இருக்கீங்களோ அந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதில் ஏதோ ஒரு Exam நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? இதெல்லாம் கண்டிப்பாக வரக்கூடிய Exam அப்கமிங்கில். ஓகேவா? அண்ட் இதுக்கான கோர்சஸ் அப்படின்றத நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம் நம்ம அகாடமி சார்பாக. ஸோ எஸ்எஸ்சி ஜேஇக்கான கோர்சஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே மாதிரி TNPSC மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் அல்லது கம்பைன்ட் Engineering சபார்டினேட் சர்வீஸ் எக்ஸாமுக்கான கிளாஸஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். குரூப் ஃபோருக்கான கிளாஸஸும் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Online courses and class room courses ரெண்டுமே நியூ பேட்சஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதில் நீங்கள் ஜாயின் நினச்சிங்கன்னா நம்ம அகாடமி நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Eight one nine zero eight seven nine three seven nine இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்ம டெஸ்ட் சீரீஸ், புக் மெட்டீரியல்ஸ் எது வேணாலுமே இதே நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அடுத்தது நம்ம வந்து பேசிக்ஸ் ஆஃப் Engineering என்ன cutoff வரும் அப்படின்ற அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you all.